வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் கடுமையான தொடர் ஏற்றத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு வரலாறு காணாத உச்சமாக மாறுமா அப்படிங்கிற அபாயமும் நீடிக்கிறவல்ல. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்று காலை நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலை ஒரு கிராம் இரநூத்தி எழுபத்தோரு ரூபாய் பத்து பைசாவும் ஒரு கிலோ ரெண்டு லட்சத்து எழுபத்தி ஓராயிரத்து நூறு ரூபாயாக காணப்படுது. யாருமே எதிர்பார்க்காத விதமாக வெள்ளியோட விலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டே நாட்களில் பதினான்காயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. வெள்ளியோட விலை இப்படி ஏற்றத்துக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலையோட சேர்த்து வெள்ளியோட விலையும் அதிரடியான ஏற்றங்களை பெற்று வருது. ஒவ்வொரு நாளும் ஏற்றங்களை பெற்று வருது. அதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுற அதே வேளை அடுத்து இருபத்தி நான்கு தங்கம் ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ரூபாவா இருக்கு. இதே வேளையில சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்து பதினோராயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காக காணப்படுது. நம்மளுக்கு அரை பவுன் ஐம்பத்தி ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ரெண்டு ரூபாவா இருக்கு. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் இதுவரை இந்த வாரத்தில் காணப்படுற அதே வேளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. சவரன் விலையை பொறுத்தவரை மேற்கொண்டு நம்மளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரம் இல்லை பதினான்காயிரத்துல இருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து எட்டாயிரம் ஒன்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இருக்க வாய்ப்புகள் இருக்க. அதே சூழல்ல இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ஓரு ரூபாயா காணப்படுற விலை. சவரன் விலையை பொறுத்தவரை நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்து அறுநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாவா இருக்கு. இதே நேரத்தில் அரை பவுனோட விலை ஐம்பத்தி ஓராயிரத்து முன்னூத்தி இருபத்தி நான்கா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. இதே வேளை சவரன் விலையை பொறுத்தவரை நம்மளுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் அதிரடியில் காணப்படுற விலை. சவரன் விலை மேற்கொண்டு நம்மளுக்கு ஒரு லட்சத்து மூன்றாயிரம் நான்காயிரத்துல இருந்து ஒரு நம்மளுக்கு தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் இல்லை ஒரு லட்சம் ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு.